ஹலோ, டீ குடிச்சிட்டே இருந்தேன். சில மெசேஜஸ் சேனல் ஆன மாதிரி இருந்தது எனக்கு. சரி, என்ன மெசேஜஸ் சொல்லி கொஞ்சம் பார்க்கும்போது, உங்களுடைய லைஃப்பில் இல்லை உங்களுடைய லைஃப் டைம், சில பேருக்கு லைஃப் நடந்துகிட்ருக்கா இப்போ நீங்கள் இருக்கிற ப்ரெசன்ட் இந்த ஒரு லைஃப் டைம், சில பேருக்கு வந்துட்டு உங்களுடைய பாஸ்ட் பாஸ்ட் லைஃப் பாஸ்ட் லைஃப்ஸில் மூணு விதமான லைஃப். ஒரு லைஃப் கடவுளுக்காக, ஒரு லைஃப் உங்களுக்காக, ஒரு லைஃப் உலகத்துக்காக. உலகத்துக்கும் உங்களுக்கும் தேவைப்படுற விஷயங்களை பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் நீங்கள் பண்ண மாதிரி இருக்குது. சில பேருக்கு பாஸ்ட் லைஃப்பில், சில பேருக்கு இப்போ இருக்க நீங்கள் ப்ரெசன்ட் லைஃப். சரியா? யாருக்கு ரெசனேட் எப்படி ஆகுதோ எடுத்துக்கோங்க. இந்த லைஃப் பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் வந்துட்டு காலப்போக்கில் வந்துட்டு அதிகமாக கடவுளுக்காக நீங்கள் அர்ப்பணித்த அந்த நேரம் இருக்கட்டும், அந்த டைம், ரெண்டு மூணு தான் அந்த டைம், அப்புறம் கடவுளுக்காக நீங்கள் பண்ண வேண்டிய கடமைகள், சில விஷயங்களை ஓரமாக எங்கேயோ ஒரு மூலையில் நீங்கள் அதை விட்டுட்டு உலகத்தில் உங்களுக்காக, உலகத்தில் இருக்க பர்சன்ஸ்க்காகவும் அந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டில் நீங்கள் அதிகமாக அதில் மூழ்கின மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப காலம் இருந்திருக்கீங்க. இதனால் உங்களுக்கு லைஃப்பில் வந்துட்டு ஒரு தேவையில்லாத ஒரு சர்க்கிளுக்குள்ளே நீங்கள் மாட்டின மாதிரி இருக்குது. அந்த சர்க்கிளில் வந்துட்டு கடவுள் எங்கேயோ இருக்காங்க, நீங்கள் லைஃப் ஃபுல் என்ஜாய்மெண்ட் என்ஜாய்மெண்ட் பண்ணுறீங்க. அதே சமயத்தில் லைஃப் நல்லா என்ஜாய், லைஃப்பும் நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுச்சு, நல்லா உங்களை வச்சு செஞ்சது லைஃப். ஒரு என்ன சொல்கிறது, சிரிக்கிறேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு தெரியும் நான் ஏன் சிரிக்கிறேன் என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்லேருந்து என்னை பார்க்குறவங்க, என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோடய ஃபேமிலி, அவங்களுக்கு தெரியும். லைஃப்பை உங்களை வச்சு செஞ்சது, நீங்களும் நல்லா செஞ்சீங்க இல்லையா? நிறைய விஷயங்கள் லைஃப்பில் நடந்தது, அப்ஸ் டவுன்ஸ், ரொம்ப ரொம்ப டவுன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது. உங்களை நிறைய பேர் வச்சும் செஞ்சாங்க, நிறைய பேர். இதனால் லைஃப்பில் வந்துட்டு ஒரு லைஃப் லெசன் நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டீங்க. லைஃப்பில் வந்துட்டு முக்கியமான ஒரு விஷயம், தனக்காக வாழலாம், ஆனால் அது ஒரு அர்த்தமுள்ள லைஃப். மற்றவங்களுக்கும் நம்மளால் பிரயோஜனம் இருக்கணும், நமக்கும் ஒரு அர்த்தமான ஒரு மீனிங்ஃபுல்லான லைஃப் இருக்கணுன்றது ஒரு லெசன் உங்களுக்கு கடவுள் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இந்த லைஃப் டைமில் கற்றுக்கிட்டீங்க. இல்லை சில பேர் நீங்கள் பாஸ்ட் லைஃப்பில் செஞ்ச தவறுகள் எல்லாம் இந்த ஒரு லைஃப் டைமில் நீங்கள் அந்த விஷயங்களை கற்றுக்கணுன்றதுக்காக கடவுள் இந்த ஒரு உங்களுக்கு லைஃப் கொடுத்ததாலும் இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் இப்போ இந்த sorry sorry oh my gosh ஓகே, கற்றுக்கிட்டீங்க. ஹேப்பன்ஸ், எது இருந்தாலும் ஒரு விஷயனால தான் நடக்கும். நோ வரிஸ், நோ வரிஸ். எது நடந்தாலும் ஒரு காரணம். இப்போ இது நடந்தது ஒரு காரணம் தானே. இந்த லைஃப் லெசன்ஸ் கற்றுக்கிட்டீங்க. லைக் எனக்கு இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சைன் கொடுக்குற மாதிரி இருக்குது. லைஃப்பில் வந்து ஒரு ஷேக் நடந்துச்சு, சில விஷயங்கள் நடந்து அதுக்கப்புறம் நீங்கள் தெளிவாயிட்டு அந்த தெளிவில் நீங்கள் யார், நீங்கள் என்ன என்ன உங்களுடைய பர்பஸ் என்ன, இப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பில் என்ன சுச்சுவேஷன்ஸ் நடந்துட்டு இருந்தது, இப்போ என்ன நடக்குது, நீங்கள் என்ன என்னவா நீங்கள் மாற்ற நினைக்கிறீங்க உங்கள் லைஃப்பை, இதுக்கு ஒரு தெளிவு கிடச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த ஒரு லெசன் கற்றுக்கணுன்றதுக்காக சில பேர் இந்த ஒரு லைஃப் டைமில் நீங்கள் வந்திருக்கலாம், இந்த ஒரு லைஃப் உங்களுக்கு கிடச்சிருக்கலாம். சில பேருக்கு இன்னும் உங்களுடைய லைஃப் சுச்சுவேஷன்ஸ்லேருந்து வெளியில் வராமல் அந்த ஒரு சர்க்கிள்குள்ளேயே நீங்கள் மாட்டிக்கிட்டு இன்னும் சில பேர், நிறைய பேரில் சில பேர் தான் இருக்கிறீங்க, மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு போலியான உலகத்தில் இருக்கிறீங்க. சில பேருக்காக சொல்கிறேன், போலியான உலகத்தில் இருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு வெளியில் வர வழி தெரியாமல் இருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் உங் உங்களை புரிஞ்சிக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்துட்டு அதுலேருந்து எப்படி நீங்கள் வெளியில் வரலாம்ன்ற விஷயங்கள் உங்களுக்கு கிளியர் ஆகும். போலியான உலகத்தோட அந்த ஒரு சந்தோஷத்தில், போலியான உலகத்தில் இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் நீங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க. நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கீங்க, வெளில வந்துட்டீங்க. ஏன்னா கடவுள் உங்களுக்கு காட்டிட்டாரு, ஒரு போலியான உலகத்தில் சந்தோஷம்ன்றது நிறைய நாள் நிற்காது. பார்க்க அழகாக இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், நல்லா என்டர்டெயின்மெண்ட், என்ஜாய் எல்லா விஷயங்கள் பண்ணிடுவாங்க. மற்றவங்களை ஏமாத்துறதுலேருந்து பொய்யான ரிலேஷன்ஷிப், பொய்யான லவ், பொய்யான வாக்கு கொடுக்கறது, பொய்யான ஒரு சில விஷயங்கள், பேரண்ட்ஸை மதிக்காமல் பொய்யான உலகத்துக்காகவே வாழ்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டிங்க. ஒவ்வொரு லைஃப் பார்த்தாச்சு. பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு தலையில் அந்த பிரெயினுக்கு சில விஷயங்கள் எட்டிச்சு உங்களுக்கு. ஓகே, இது ஒரு பொய்யான ஒரு லைஃப்காக நம்ம பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். இது வரைக்கும் நம்ம லைஃப்பில் என்ன சாதிச்சோம், என்ன அனுபவிச்சிருக்கோம், என்ன கிடைச்சது, மற்றவங்களால நமக்கு என்ன பலன், நம்மளால் மற்றவங்க என்ன பலன்ற மாதிரி நிறைய திங்க் பண்ணிவிட்டு கடவுளோட பக்கம் நீங்கள் அட்ராக்ட் ஆகிட்டு போயிட்டீங்க. கடவுள்கிட்ட ஜஸ்ட் என்ன சொல்கிற, குறையே சொல்லி தீர்க்காமல் கடவுள் ஏன் இந்த மாதிரி குறைகள் லைஃப்பில் கொடுத்துருக்குறாங்கன்றதை புரிஞ்சிக்கிட்டு என்றைக்கு சேஞ்ச் ஆகுறீங்களோ அன்றைக்கி தான் உங்கள் லைஃபோட ஒரு best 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 chapter start ஆச்சு. சில பேருக்கு ஸ்டார்ட் ஆக போகுது புரிஞ்சிக்கும் போது. இப்போ லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் எந்த இடத்துல ஃபில் பண்ணணும், எந்த இடத்துல டெலீட் பண்ணணும், எந்த இடத்துல நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணி வெளியில் வரணுன்றது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
இனி லைஃப்பில் just love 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 love. Okay, அதனால் கிடைக்க போகிற உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ், உங்களுடைய கிஃப்ட்ஸ், உங்களுடைய ஹீலிங் ஜேர்னி. சில பேர் ஹீலிங் ப்ராசஸில் இருக்கீங்க. இந்த மாதிரி ஹீலிங் ப்ராசஸ்னால் நீங்கள் நிறைய இவ்வளோ நாள் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ண அந்த விஷயங்களுக்கான ஹீலிங். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஹீலிங் இருக்குது. லவ்வில் தான் ஹீலிங்ன்றது கிடையாது, பல விஷயங்களுக்கு ஹீலிங் நம்ம ஆகணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ஆனால் இனிமேல் உங்கள் லைஃப்பில் எல்லாமே வந்துட்டு பெஸ்ட் லைஃபாக இருக்க போகுது. அதனால் எப்போவுமே லவ், லவ்வபுள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக உங்களை நீங்கள் லவ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் மற்றவங்கள லவ் பண்ண முடியும், அந்த அளவுக்கு நேசிக்க முடியும். உங்களை நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா மற்றவங்க உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் உங்களை நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுங்கள். எப்போவுமே ஈகோ, ஆட்டிடியூட் இந்த விஷயங்களை ஓரம் கட்டி வைங்க. பெற்றவங்க கிட்ட சில விஷ சில நேரம் நம்ம வந்துட்டு நம்மளுடைய ஈகோ, ஆட்டிடியூட் காட்டக்கூடாது. அவங்க முன்னாடி நம்ம வந்துட்டு சில விஷயங்கள் தாழ்ந்து போகிற மாதிரி இருந்தாலும் தவறு கிடையாது. இது யாருக்கும் ஒருத்தங்க ரெண்டு பேருக்கு தவறு கிடையாது. பெற்றவங்க முன்னாடி நம்ம கூட பிறந்தவங்க கிட்ட ஒரு நல்ல விஷயத்துக்காக, ஒரு நல்ல காரணத்துக்காக நம்ம அந்த மாதிரி ஆகிறது தவறு கிடையாது. அதனால் உங்களுடைய ஈ ஈகோ பாதிக்காது, உங்களுடைய உங்களுடைய லைஃப் பாதிக்காது. அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எப்பவுமே நமக்கு வேணும். நம்முடைய என்ன சொல்கிறோம், அவங்க தவறாக இருந்தாங்கன்னா நம்ம தவறை தட்டி கேட்கலாம். அவங்க தவறு இல்லாத சமயத்தில் அவங்கக்கிட்ட போய்ட்டு உங்களுடைய ஈகோ காட்டுறது, உங்களுடைய ஒரு நான் தான் பெரியவன், நான் தான் எல்லாத்துலேயும் வந்துட்டு நல்ல ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கிறது, அந்த மாதிரி நான் எடுத்த முடிவு தான் பெஸ்ட்டு, நீங்கள் வந்துட்டு சொல்கிறது நான் கேட்கணும்னு கிடையாது. இதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. அது யாருக்கும் தெரியல இந்த மெசேஜ் அப்படி. ஓகே, இப்போ என்னென்னா லைஃப்பில் என்ஜாய் பண்ணுறீங்க, அதே சமயத்தில் கடவுளையும் மறக்கலை. கடவுள் உங்களுக்கு கொடுத்த அந்த பர்பஸ் அதையும் மறக்கலை, அதையும் பண்ணுறீங்க. உங்களுடைய லைஃப்லேயும் முன்னேறி வந்துட்டுருக்கீங்க. இதே மாதிரி முன்னேறுங்க. நீங்கள் நினச்ச மாதிரியான பெஸ்ட் லைஃப் நீங்கள் வந்துட்டு தான் இருக்கிறீங்க. இது உங்களுக்கே தெரியும், இது அனுபவிக்கிறவங்க உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் டே பை டே நீங்கள் எப்படி சேஞ்ச் ஆகிட்டு இருக்கீங்க, எப்படி நீங்கள் முன்னேறி வந்துட்டுருக்கீங்க லைஃப்லன்றது. நிறைய பேர், சில பேர் உங்களுடைய மைண்ட் செட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் இப்போ தான் வர ஆரம்பிச்சிட்ருக்கீங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு ஒரு பாடம், ஒரு நல்ல ஒரு விஷயமாக தான் உங்களுக்கு அமைய போகுது. Okay, take care, God bless.